Mari Selvaraj ஒரு தலை சிறந்த திரைப்பட இயக்குனர், பல தேசிய விருதுகளை பெற்ற ஒரு இயக்குனர். ஆனால் அவர் சமீபத்தில் வெளியிட்டிருக்கின்ற, அவருடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கின்ற Vaazhai திரைப்படம் சமூக நல்லிணக்கத்தை தெளிவாக மக்களுக்கு காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை அவர் நழுவ விட்டிருக்கிறார். 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி பேத்மா நகரத்தில் இரவு நேரத்தில் நடைபெற்ற ஒரு லாரி விபத்து. வாழைத்தார்களை ஏற்றி வந்த லாரி கவிழ்கிறது. அது வயலிலே சகதியிலே போகின்றது. இதில் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் அங்கிருந்த பள்ளிவாசலில் கலந்தர் மஸ்தான் என்பவர் இமாமாக பணியாற்றுகிறார். அவருக்கு இந்த செய்தி வருகிறது. ஊர் மக்களை உஷார்படுத்துகிறார். முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சாதிகளைச் சேர்ந்த மக்கள் எல்லாம் மத சாதி வேறுபாடுகளை எல்லாம் கலைந்து விடிய விடிய அந்த லாரி கவிழ்ந்தனால் உயிருக்காக போராடி கொண்டிருந்த பலரை காப்பாற்றியிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு நல்ல சமூக நல்லிணக்கத்தை, குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஒரு சாதிய நல்லிணக்கமும் மிக அவசியமாக தேவைப்படுகிறது. அதை அற்புதமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை Mari Selvaraj நழுவ விட்டு விட்டார் என்பது வருத்தத்திற்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஆஃப் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச், அதாவது விவசாய ஆராய்ச்சிக்கான தேசிய குழுமம், இதில் இடஒதுக்கீடு முறையை புறக்கணித்துவிட்டு லேட்ரல் என்ட்ரி என்று சொல்லப்படக்கூடிய பக்கவாட்டு நுழைவின் மூலமாக விஞ்ஞானிகள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ICAR என்பது ஒரு முக்கியமான நிறுவனம். விவசாயத்துறையில் பல்வேறு சிறப்பான ஆராய்ச்சிகளை செய்யக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்தில் இடஒதுக்கீடு கொள்கையை புறக்கணித்து இதுபோன்று ஆட்சேர்ப்பு நடந்திருப்பதை வன்மையாக மனிதநேய மக்கள் கட்சி கண்டிக்கின்றது. ஒன்றிய அரசினுடைய அனைத்து துறைகளிலும் இடஒதுக்கீடினுடைய அடிப்படையில் எல்லா தரப்பு மக்களும் அரசு வேலை பெறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Mari Selvaraj ஒரு தலை சிறந்த திரைப்பட இயக்குனர். பல தேசிய விருதுகளை பெற்ற ஒரு இயக்குனர். ஆனால் அவர் சமீபத்தில் வெளியிட்டிருக்கின்ற, அவருடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கின்ற Vaazhai திரைப்படம் சமூக நல்லிணக்கத்தை தெளிவாக மக்களுக்கு காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை அவர் நழுவ விட்டிருக்கிறார். 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி பேத்மா நகரத்தில் இரவு நேரத்தில் நடைபெற்ற ஒரு லாரி விபத்து. வாழைத்தார்களை ஏற்றி வந்த லாரி கவிழ்கிறது. அது வயலிலே சகதியிலே போகின்றது. இதில் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் அங்கிருந்த பள்ளிவாசலில் கலந்தர் மஸ்தான் என்பவர் இமாமாக பணியாற்றுகிறார். அவருக்கு இந்த செய்தி வருகிறது. ஊர் மக்களை உஷார்படுத்துகிறார். முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சாதிகளைச் சேர்ந்த மக்கள் எல்லாம் மத சாதி வேறுபாடுகளை எல்லாம் கலைந்து விடிய விடிய அந்த லாரி கவிழ்ந்தனால் உயிருக்காக போராடி கொண்டிருந்த பலரை காப்பாற்றியிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு நல்ல சமூக நல்லிணக்கத்தை, குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஒரு சாதிய நல்லிணக்கமும் மிக அவசியமாக தேவைப்படுகிறது. அதை அற்புதமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை Mari Selvaraj நழுவ விட்டு விட்டார் என்பது வருத்தத்திற்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது.
வக்ஃப் வாரிய திருத்த சட்டம் முழுமையாக நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஒரு தீய நோக்கத்துடன் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணியினுடைய கட்சிகள் மட்டுமின்றி பாஜகவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம், சிராக் பாஸ்வானுடைய எல்ஜேபி போன்ற கட்சிகள் எல்லாம் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததின் காரணமாக இந்த சட்டத்தை ஆய்வு செய்வதற்காக பாஜக உறுப்பினர் ஜெகதாம்பிகா பால் தலைமையில் ஒரு கூட்டு நாடாளுமன்ற நடவடிக்கை குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குழுவிலே எங்கள் சார்பில் ஆட்சேபனைகளை தெரிவிக்கவிருக்கின்றோம். இன்றைக்கு பள்ளி பாடத்திட்டங்கள் முதற்கொண்டு அதே போல் ஆசிரியர்கள் மட்டுமல்ல, பெற்றோர்களை தாண்டி ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பொறுப்பும் இதில் இருக்கின்றது. அரசுக்கும் நிச்சயமாக பொறுப்பு இருக்கின்றது. ஆனால் அரசாங்கம் மட்டுமே இதற்கு பொறுப்பு என்று நாம் புறந்தள்ளி விட முடியாது. இது ஒட்டுமொத்தமாக ஒரு சமூக சீர்கேடுகள். அந்த சீர்கேடுகளுக்கு பல்வேறு காரணங்கள். அதில் முதன்மையான காரணம் இன்றைக்கு சமூக வலைதளங்கள் எந்த விதமான கட்டுப்பாடும் இன்றி எல்லோரும் பார்க்கக்கூடிய வகையில் அதில் மிக மோசமான காட்சிகள் எல்லாம் பகிரப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. இதற்கு தீர்வு என்று எளிதாக ஒன்றை குறிப்பிட முடியாது. ஆனால் இந்த பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு உடனடியாக விரைவு நீதிமன்றங்களை ஏற்படுத்தி ஒரு மாத காலத்திற்குள்ளே அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு அவர்களுக்கு நீண்ட கால கடுங்காவல் தண்டனை அளிப்பது ஒரு வகையில் இந்த குற்றங்களை குறைப்பதற்கு வழிவகுக்கலாம். அதே போல் இன்று சமூக வலைதளங்களில் இது போன்று சிற்றின்பங்களை தூண்டக்கூடிய காட்சிகளை பகிரக்கூடியவர்களுக்கும் தண்டனை உண்டு என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும்போது இதை ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். அதாவது ஒரு மதசார்பற்ற அரசு என்பது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மதசார்பின்மை என்பது மேற்கத்திய உலகில் அதற்கு சொல்லப்படக்கூடிய பொருள் நெகேஷன் ஆஃப் ரிலீஜன், அதாவது மதங்களை நிராகரிப்பது. ஆனால் இந்தியாவில் காலந்தொட்டு ஜவஹர்லால் நேரு, பண்டிட் ஜவஹர்லால் நேரு முதற்கொண்டு காந்தியடிகளிலிருந்து நாம் மதசார்பின்மைக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம், இந்திய மதசார்பின்மை என்பது அனைத்து மதங்களுக்கும் சமமான மதிப்பை அளிப்பது, அனைத்து மதங்களையும் சமமாக பாவிப்பது, சமமான உரிமைகளை அளிப்பது. அரசும் அதுபோன்று எல்லா மதங்களையும் எல்லா சமயங்களையும் சமயங்கள் சார்ந்த விழாக்களையும் சமமாக கருத வேண்டும். எனவே முருகனுக்கு ஒரு விழா அரசு, தமிழக அரசு எடுத்திருக்கின்றது என்றால், அதே போன்று முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் இவர்கள் தொடர்பான பல்வேறு விழாக்களையும் சில சந்தர்ப்பங்களில் அரசு எடுக்கின்றது. ஆனால் இன்னும் வலிமையாக அது போன்ற நடவடிக்கைகளில் அரசு இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான மதசார்பற்ற அரசுக்கு எடுத்துக்காட்டாக அமையும். அதே நேரத்தில் பாட நூல்களிலெல்லாம் ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த விஷயங்களை நாங்கள் சேர்ப்போம் அப்படின்னு அமைச்சர் பேசியிருக்கிறார். குறிப்பிட்ட மதம் சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, அனைத்து மதங்கள் சார்ந்த விஷயங்களையும் அப்படி சேர்க்கும்போது இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், பௌத்த மதமாக இருக்கட்டும், சீக்கிய மதமாக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அல்லது குறிப்பாக தமிழ்நாட்டில் பின்பற்றப்படக்கூடிய மதங்களை பற்றிய பாடங்களும் இடம்பெற வேண்டும். அதுதான் ஒரு மதசார்பற்ற அரசினுடைய சரியான நடவடிக்கையாக இருக்க முடியும்.